அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, இந்த செவ்வாய் சுக்கிரன் மாற்றம் ரிஷபராசியை பொறுத்தவரையில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பித்திருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு பக்கம் ராகுவால் வந்த தொந்தரவு, இன்னொரு பக்கம் சனியால் வந்த தொந்தரவு. ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையில் எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ உயர்ந்த ஜாதகங்கள், ஜாதகம்லாம் சிறப்பாக இருக்கும், யோகமான ஜாதகமாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு நல்லதே நடக்காது, நல்லதே நடந்திருக்காது. ஜாதகத்தை பார்த்தா ஜாதகம் சூப்பராக இருக்குது அப்படின்வாங்க, நேரம் நல்லா இருக்குன்னுவாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்தால் உதவுழும், இல்லை வேலைக்கு போனால் உதவுழும். அப்போது எதனால் இந்த மாதிரியெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் பாம்புடைய பிடியிலையும் சனி பகவானுடைய பிடியிலையும் போய் மாட்டிக்கிட்டார். ஒரு பாம்பு வந்து ஒருத்தரை சுற்றிக்கிட்டா எப்படி இருக்க பிடிச்சிக்கிட்டா எப்படி அவனால் உயிரற்ற நிலைக்கு போயிடுவானோ, செயல்பட இய இயங்க முடியாத நிலைக்கு போயிடுவானோ.